தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே.
ஆமென். Hallelujah,
Hallelujah, hallelujah, hallelujah, hallelujah, hallelujah, hallelujah, hallelujah.
நம் தந்தையாம் கடவுளிடமிருந்தும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடமிருந்தும் அருளும் அமைதியும் உரித்தாகுக. ஒன்று கொரிந்தியர் ஒன்று மூன்று.
நம் தந்தையாகிய கடவுளை, இறைமகனாம் இயேசுவை, தூய நல்லாவியானவரை வாழ்த்தி ஆர்ப்பரித்து பாடி வணங்குவோமாக. நன்றி தந்தையே என்று பாடுவோம்.
நன்றி தந்தையே, நன்றி இயேசுவே,
நன்றி ஆவியே, தூய ஆவியே, நன்றி தந்தையே, நன்றி இயேசுவே, நன்றி ஆவியே, தூய ஆவியே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் தந்தை இரக்கம் நிறைந்த கடவுள். அவரே ஆறுதல் அனைத்துக்கும் ஊற்று. அவரை போற்றுவோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்று மூன்று.
போற்றி தந்தையே, போற்றி இயேசுவே,
போற்றி ஆவியே, தூய ஆவியே, போற்றி தந்தையே, போற்றி இயேசுவே, போற்றி ஆவியே, தூய ஆவியே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
சீராக்கின் ஞானம் நாற்பத்தி மூணு முப்பது. ஆண்டவரை மாட்சிப்படுத்துங்கள், உங்களால் முடியும் அளவிற்கு அவரை உயர்த்துங்கள், ஏனெனில் அவர் அதனினும் மேலானவர்.
நாம் ஆண்டவரை போதுமளவு மாட்சிப்படுத்த முடியவே முடியாது. இருப்பினும் இதோ இந்த வேளையில மாட்சி உமக்கே ஆண்டவரே, மாட்சி உமக்கே தந்தையே என்று சொல்லி முழு மனதோடு பாடுவோமா?
மாட்சி உமக்கே,
மாட்சி இயேசுவே, மாட்சி ஆவியே, தூய ஆவியே, மாட்சி தந்தையே, மாட்சி இயேசுவே, மாட்சி
ஆவியே,
தூய ஆவியே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
அமைதி அருளும் கடவுள்தாமே உங்களை முற்றிலும் தூய்மையாக்குவாராக. அவரே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வரும்போது உங்களுடைய உள்ளம், ஆன்மா, உடல் அனைத்தையும் குற்றமின்றி முழுமையாக காப்பாராக. ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து இருபத்தி மூன்று.
நம்மை முழுமையாக உள்ளம், ஆன்மா, ஆவி தூய்மையாக குற்றமின்றி காக்கும் மூவொரு இறைவனை வாரும் ஆண்டவரே, வாரும் தந்தையே என்று தாகத்தோடு வரவேற்போமா?
வாரும் தந்தையே,
வாரும் இயேசுவே, வாரும் ஆவியே, தூய ஆவியே, வாரும் தந்தையே, வாரும் இயேசுவே, வாரும் ஆவியே, தூய ஆவியே. ஹல்லேலூயா. கரங்களை உயர்த்தி, மனங்களை உயர்த்தி ஆண்டவரை ஆர்ப்பரித்து ஹல்லேலூயா என்று முழு உள்ளத்தோடு ஸ்துதிப்போம். நன்றி அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
என் ஆற்றல் தந்தையே, என் ஆற்றலாகி இருக்கிறவரே, எங்கள் உள்ளத்திற்குள்ளும் எங்கள் ஆன்மாவுக்குள்ளும் எங்கள் ஆவிக்குள்ளும் வந்து எங்களை புது படைப்பாய் மாற்றும் என்று சொல்லி என் ஆற்றல் தந்தையே என்று பாடுவோம்.
நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே, நன்றி. ஆமேன், ஆமேன். மாற்றும் ஆண்டவரே. ஆற்றல் தந்தையே,
என் ஆற்றல் இயேசுவே, என் ஆற்றல் ஆவியே, தூய ஆவியே, என் ஆற்றல் தந்தையே, என் ஆற்றல் இயேசுவே, என் ஆற்றல் ஆவியே, தூய ஆவியே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
ஞானமே உருவாகிய கடவுள் ஒருவருக்கு இயேசு கிறிஸ்துவின் வழியாய் என்றென்றும் ஆட்சி உரித்தாக்குக. ஆமேன், ஆமேன். ரோமர் பதினாறு.
ஆண்டவரே, ஞானம் நிறைந்தவரே, ஞானம் நல்கிற கடவுளே, எங்களை ஞானத்தால் நிரப்புங்க என்று சொல்லி, ஞானமே தந்தையே, ஞானமே இயேசுவே, ஞானமே தூய ஆவியானவரே என்று பாடுவோமா?
என் ஞானம் தந்தையே,
என் ஞானம் இயேசுவே, என் ஞானம் ஆவியே, தூய ஆவியே, என் ஞானம் தந்தையே, என் ஞானம் இயேசுவே, என் ஞானம் ஆவியே, தூய ஆவியே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. என் செல்வம் தந்தையே,
என் செல்வம் தந்தையே,
என் செல்வம் இயேசுவே, என் செல்வம் ஆவியே, தூய ஆவியே, என் செல்வம் தந்தையே, என் செல்வம் இயேசுவே, என் செல்வம் ஆவியே, தூய ஆவியே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. என் ஊழியம் உமக்கே மூவொரு இறைவா, உயிருள்ள நாளெல்லாம் என் பணி உமக்கே. ஆமாண்டவரே, மூவொரு இறைவனுக்காக அவரை பாடவும் அவரை போற்றவும் அவரை புகழவும் என் உயிருள்ள நாளெல்லாம் உமக்கே நான் ஊழியம் செய்வேன் என்று சொல்லி அனைவரும் ஒப்பு கொடுத்து பாடுவோமா?
என் ஊழியம் உமக்கே மூவொரு இறைவா, உயிருள்ள நாளெல்லாம் என் பணி உமக்கே. என் ஊழியம் உமக்கே மூவொரு இறைவா,
உயிருள்ள நாளெல்லாம் என் பணி உமக்கே. ஹல்லேலூயா,
ஹல்லேலூயா,
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா,
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா,
Jesus. Hallelujah,
hallelujah, hallelujah, hallelujah, hallelujah, hallelujah, hallelujah, hallelujah.
திருப்பாடல் நூற்றி ஐந்து. அவருக்கு பாடல் பாடுங்கள், அவரை புகழ்ந்தேத்துங்கள்.
ஆமென்.
அவர் தம் வியத்தகு செயல்கள் அனைத்தையும் எடுத்துரையுங்கள். அவர் தம் திருப்பெயரை மாட்சிப்படுத்துங்கள். ஆண்டவரை தேடுவோரின் இதயம் அக்களிப்பதாக. ஆண்டவரையும் அவரது ஆற்றலையும் தேடுங்கள். அவரது திருமுகத்தை இடையறாது நாடுங்கள்.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமேன், Amen,
Thank you, Master.
Thank you Jesus. பிதாவே, உம்மை ஆராதிக்கிறோம்.
Amen.
இயேசுவே, உம்மை ஆராதிக்கிறோம். தூய நல்ல ஆவியானவரே, உம்மை ஆராதிக்கிறோம்.
ஆராதிக்கின்றோம், ஆராதிக்கின்றோம்.
இந்த ஆராதனை முழுவதுமாக ஏதோ அடிமலை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம்.
ஆமென், ஆமென்,
இயேசுவின் நாமம் மகிமைப்படவும் எங்கள் அன்பு தேவ தாயுடைய பரிந்துரையோடும் ஜெபிக்கிறோம்.
ஆமென்.
இந்த பாடல் இசைக்கப்படுகிற இடமெல்லாம், பாடுகிற ஒவ்வொரு நாவுக்குள்ளாக, கேட்கிற ஒரு செவியுக்குள்ளாக ஆண்டவரே உமது மாட்சிமை மகிமை மேகமாக இறங்கி வரட்டும்.
ஹல்லேலூயா. Glory Jesus. மகிமை உண்டாகும். ஆமென். இறங்குவதாக, ஆலோசை வரட்டும் ஆண்டவர், ஆளுகை செய்யட்டும் ஆண்டவரே.
அந்த இடம் முழுவதும் அசை வரட்டும் அப்பா. உமது இறை பிரசன்னம் மூடி மறைக்கட்டும். நன்றி அப்பா, நன்றி.
Thank you Jesus.
எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டோம் என்று நம்பிக்கையில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே.
நன்றி இயேசு. Thank you Jesus.
ஆமென்,
Amen,
Amen,
amen.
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 Thank you, Jesus. Ave Maria, Ave Maria.
Like பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பீஸ்.